පොදුවේ අපි ගත්තොත් එහෙම අපි මේ තියෙන ඉඩම්
சுற்றுலாத்துறைக்கு தேவையான காணிகளை வெளிப்படைத்தன்மையாக பயன்படுத்துவதற்கு நாம் தீர்மானித்துள்ளோம். சுற்றுலாத்துறைக்கு தேவையான வசதிகளை நாம் மேம்படுத்த வேண்டும். பயணிகளுக்கான ஹோட்டல் வசதிகளை மேம்படுத்த வேண்டும். எனவே இதனை முதலீட்டாளர்களுக்கு வெளிப்படைத்தன்மையாக திறந்து வைப்பதற்கு நாம் செயற்படுகின்றோம். நாம் இதனை ஆரம்பித்துள்ளோம். இதற்காக நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் 3000 ஏக்கருக்கும் அதிகமான காணிகள் உள்ளன. எனவே முதலீட்டை மேற்கொள்ளும் எதிர்பார்ப்பில் உள்ளோர் இதில் முதலீடு செய்யலாம். பெந்தோட்டையில் 24 ஏக்கரும், குச்சவெளியில் 74 ஏக்கரும், கட்பிட்டியில் 2 தீவுகளும் உள்ளன. குச்சிமுனையில் 1095 ஏக்கரும், பாசிக்குடாவில் 6.5 ஏக்கரும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இதுபோன்று சில இடங்களில் காணிகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. எனவே இவற்றை உள்நாட்டு மற்றும் சர்வதேச முதலீட்டாளர்களுக்கு வழங்குவதற்கு நாம் தீர்மானித்துள்ளோம்.
ආයෝජකයින් සඳහා අපිට විවෘත කරන්න පුළුවන් ඉඩම් මේ වෙනකොට හඳුනාගත්ත ඉඩම් තියෙන්නේ.
මේ ලෑන්ඩ්ස් වලට අපි EOI එකක් නැත්නම් එක්ස්ප්‍රෙෂන් ඔෆ් ඉන්ට්‍රෙස්ට් එකක් පබ්ලිෂ් කරනවා මේ සතියේ වගේ වෙනකොට.
இது தொடர்பிலான அறிவித்தலை நாங்கள் வெளியிடுவோம். அதன்போது இலங்கை மற்றும் சர்வதேச முதலீட்டாளர்களுக்கு இதில் முதலீடு செய்யலாம். உல்லாச பயணிகளை கவரக்கூடிய விதத்தில் இந்த இடங்களை நாங்கள் அபிவிருத்தி செய்ய வேண்டும். அதனை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
එකක් අපි පළ කරනවා ලංකාවේ ආයෝජකයන්ට සහ විදේශ ආයෝජකයන්ට මේ ආයෝජන සඳහා අවස්ථාව ලබා ගැනීම මිනිසුන්ට ආයෝජනය කිරීම සඳහා ආයෝජකයන්ට ලබා දීම සඳහා කටයුතු කරන එක තමයි අපි මේකෙදි කරන්නේ.
மாவட்ட மட்டத்தில் குழுக்களை நியமித்து அதனூடாகவே இந்த காணிகளை முதலீட்டாளர்களுக்கு வழங்க உள்ளோம். முதலில் இதற்காக பத்திரிகைகள் மூலம் விளம்பரங்களை செய்ய எதிர்பார்க்கின்றோம்.